Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட டே 2ங்க, ரெண்டாவது நாள் பூஜை. ஸோ இதை பற்றி அப்படியே உங்கள்கிட்ட டீட்டெயில்டாக சொல்லலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நிறைய புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி பண்ணணும்னு நிறைய டவுட்ஸ் இருக்கும்ல, ஸோ அவங்களுக்குலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த டைமுன்னு பார்த்தீங்கன்னா 3:30 to 5:30ங்க, இல்லையா 4 to 5:30, 5:30க்கு மேலே போகக்கூடாது. ஸோ அந்த டைம்குள்ளே நம்ம விளக்கு ஏற்றிடலாம். இந்த டைமில் குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குளிக்கணுங்க. சப்போஸ் இப்போ முடியாதவங்க இருப்பாங்க இல்லையா, வயசானவங்க, முடியாதவங்க, அந்த மாதிரி இருக்கவங்க மட்டுமே எக்ஸ்கியூஸ் தான் அவங்களுக்கும் கூட. பட் நம்மளாம் கண்டிப்பாக குளிச்சுட்டு தாங்க விளக்கேற்றணும். அதே மாதிரி பூஜை பண்ணுறப்ப ஏர்லி மார்னிங் அவங்க பூஜை ரூமுக்கு நேராக வந்து யாருமே தூங்காத மாதிரி பார்த்துக்கோங்க. மற்றபடி ஹால்லேயோ இல்லை எங்கேனாலும் உங்கள் வீட்டில் தூங்குறாங்க அப்படின்னா தூங்கட்டும், நோ இஷ்யூஸ். நீங்கள் மட்டும் எந்திரிச்சு பூஜை பண்ணுறதுல தப்பு கிடையாது. ஏன்னா அதுவுமே நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா இப்போ எங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட், குழந்த எல்லாருமே தூங்குவாங்க, நான் மட்டும் தான் பூஜை பண்ணுவேன். ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னா, வாசலில் கோலம் போடணுமா, கதவை திறந்து வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கட்டாயம் கிடையாது. இப்போ நம்ம வந்து திருட்டு பயம்லாம் இருக்குது அப்படின்னா பூஜை ரூம் கீழேயே ஒரு குட்டியாக கோலம் போட்டுக்கலாம், அந்த ஷெல்ஃப்லேயே குட்டியாக ஒரு கோலம் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீடு கண்டிப்பாக க்ளீன் பண்ணிட்டு தாங்க நீங்கள் சாமி கும்பிடணும். சப்போஸ் காலையில் எப்போவுமே 3:30 அந்த டைமில் வந்து விளக்கமாறு கையுமா இருக்காமல் முன்னாடி நாள் நைட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி ஃபுல்லாக சுத்தம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் படுங்க. அடுத்த நாள் எந்திரிச்சோன்னே பூஜை வேலையை மட்டும் பாருங்கள், கரெக்டாக இருக்கும் 5:30 வரைக்கும் டைமு. அதே மாதிரி எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். மொத்தமாக டோட்டலாக 2, 3, 4, 5 விளக்கு ஏற்றலாங்க.
விசேஷம்னா 5 விளக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு சேர்த்து. இப்போ 5 விளக்குனா நம்ம காமாட்சி விளக்கு தனியாக இதெல்லாம் வச்சுருக்கோமே, தனியாக அகல் விளக்கு ஒரு 5 விளக்கு ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியும் ஏற்றலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு காமாட்சி விளக்கே ஒரு 2 விளக்கு ஏற்றுறீங்க, 2 அகல் விளக்கு ஏற்றுறீங்க, இன்னொரு ஒரு குத்து விளக்கு ஏற்றுறீங்க, குத்து விளக்கில் 5 முகம் ஏற்றாமல் ஒரு முகம் ஏற்றுறீங்க. ஸோ டோட்டலாக ஒரு 5 விளக்கு வருதா? ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். தனியாக ஒரு பிளேட்டில் 5 விளக்கு ஏற்றணுமான்றது அவசியம் கிடையாது. நீங்கள் டோட்டலாகவே உங்கள் வீட்டில் ஒரு 5 விளக்கு ஏற்றுறீங்க, இல்லை அதுக்கு மேலேயும் கூட சில பேர் ஏற்றுவீங்க. அதனால் ஒரு இஷ்யூஸும் கிடையாது. 5க்கு மேலேயும் ஏற்றலாம், 5ம் ஏற்றலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், நெய் இது ரெண்டை தவிர வேறு எதுவுமே நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டாம். நல்லெண்ணெய் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நெய் வந்து ஏதாவது ஒரு விளக்கில் மட்டும் போட்டு ஏற்றுங்க. குலதெய்வத்துக்கு ஏற்றுறதோ அந்த மாதிரி நம்ம தனித்தனியாக வச்சுருப்போம்ல, ஸோ அதில் மட்டும் கூட நெய் விட்டு ஏற்றுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ விளக்கெல்லாம் ஏற்றிட்டுருக்கோம், நம்ம மட்டும் தான் ஏற்றுறோம். நம்ம இப்போ ஏதாவது பீரியட்ஸ் டைம் அந்த மாதிரினா ஏற்ற முடியாமல் போயிடுது அப்படின்னா எதுவும் கவலை வேணாம். நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட் இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, ஸோ அவங்க கூட ஏற்றிக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இந்த நேரத்தில் நம்ம பூஜை மட்டும்தான் பண்ணணுமான்னு கேட்டால் கிடையாதுங்க. கண்டிப்பாக வந்து மெடிடேஷன் பண்ணலாம். ஏதாவது படிக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக படிக்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு மெமரி பவர் கிடைக்கும். ஸோ அதை வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த டைமில். அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த டைம்லன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தோஷமும் இல்லைன்னு சொல்லுவாங்கங்க. அதனால தான் ஹவுஸ் வார்மிங்காக இருக்கட்டும், மேரேஜாக இருக்கட்டும், இந்த மாதிரி டைமில் பண்ணுறாங்க. மற்ற நேரத்துலலாம் ஒரு 100% 200% வந்து இருக்குது நல்ல நேரம்னா, இந்த டயத்தில் பர்டிகுலர் இந்த டைம் பார்த்திங்கன்னா 200% இது பர்ஃபெக்டான டைமுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டைமில் ஒரு காஸ்மிக் எனர்ஜி வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அந்த எனர்ஜி பார்த்திங்கன்னா நம்ம மேலே படும்போது, ஐ மீன் ஒரு நல்ல காற்று, சுத்தமான காற்று நம்ம மேலே படப்பட நம்ம ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதே மாதிரி நம்ம இந்த மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருக்குங்க இந்த டயத்தில். ஏன்னா நம்ம எதையுமே திங்க் பண்ண மாட்டோம், ரொம்ப அமைதியான நேரம். ஸோ அந்த டயத்தில் நம்ம அவ்வளோ அமைதியாக இருக்கும்போது ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை மூடி உட்காந்துருங்க, தியானம் மாதிரி கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருங்க. என்ன சொல்கிறது, தூக்கமும் இல்லாமல் ரொம்ப கான்ஷியஸாகவும் இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு கண்ணை மூடி இருப்போம் பார்த்தீங்களா, அதுதான் ஒரு ஆல்ஃபா ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துட்டு அப்போ என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக நடக்குங்க. அதை கேட்குற விதம்னு ஒன்று இருக்குங்க. அதே மாதிரி இப்போ வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடாது, அது கிடையாது. நம்ம என்ன ஆகணும்னு நினைக்கிறோமோ அது ஆன மாதிரி நம்ம இமேஜின் பண்ணிக்கணும். யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லணும் அந்த நேரத்தில். ஸோ நான் வந்து இந்த மாதிரி இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், அந்த மாதிரி தான் நம்ம வந்து அடிக்கடி மனசுக்குள்ளே நினைக்கணும். இமேஜினேஷன்லேயும் அந்த மாதிரி தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த இமேஜினேஷன் இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு சைடு. இன்னொன்று, வாழ்க்கையில் நம்ம எப்படியாவது முன்னேறணும்னு நிறைய பேர்த்துக்கு அந்த தாட்ஸ் இருக்குங்க.
அந்த டயத்தில் படிக்கிறதா இருக்கட்டும், ஏன் இப்போ எக்ஸாம்ஸ்லாம் வருது, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் அந்த மாதிரி குரூப் 2 குரூப் 4 அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நேரத்தை யூஸ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இப்போ எல்லோரும் ஒரு 9 மணிக்கு எந்திரிக்கிறாங்கன்னா நீங்கள் 4 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா 3 hours 4 hours கிடைக்கிது. ஸோ அந்த நேரத்தில் படிங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட தூக்கத்தை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தாங்க சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ நான் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் ரெகுலராக வந்து அதை ஃபாலோ பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 37 டேஸ் பண்ணியிருப்போமா, இந்த தடவையும் அகெயின் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. நான் சும்மா இல்லாமல் நான் இந்த டைமில் என்ன பண்ணுறேன்னா, என்னோடய குரூப் 4 எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். அண்ட் நான் யூடியூப்க்கான எடிட்டிங் வேலைகள் பார்க்குறேன். அண்ட் வீட்டில் எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கிது. ஸோ இது எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேங்க. இன்னொன்று, நம்ம வந்து என்ன தான் வந்து ஏர்லி மார்னிங் எந்திரிக்கணும்னு நினச்சாலும் நம்மளால் எந்திரிக்க முடியல அப்படின்னா அது காரணமே கர்மா தாங்க. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். ஸோ அந்த மாதிரி தாங்க, கடவுளாலேயே முடியாது அப்படின்னும் போது நம்ம முயற்சியால் நம்ம வந்து அதை கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3:30 அலாம் வைக்கிறீங்கள்ல, மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. இந்த 3:30 நம்ம எந்திரிக்கலைன்னா நமக்கு அந்த விஷயம் நமக்கு கைவிட்டு போச்சு அப்படின்ற மாதிரி, ஒரு நாள் இல்லைனாலும் உங்களுக்கு அதுதான் அப்படின்ற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அப்போனா கண்டிப்பாக உங்களுக்கு 3:30 அலாரம் அடித்த உடனே உங்களுக்கு மைண்டில் வந்து ஸ்ட்ரைக் ஆகும். கண்டிப்பாக எந்திரிச்சு மட மட மடன்னு குளிப்பீங்க, அடுத்தடுத்து என்ன வேலைன்னு சொல்லி பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஃபஸ்ட்டு உங்களோட மனசை தாங்க நீங்கள் ஜெயிக்கணும், உங்கள் மைண்டை சேவ் பண்ணணும், அதுவே ஒரு பெரிய சக்ஸஸ். அதுக்கப்புறம் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. பிஸியாக மீன்ஸ் அந்த டைமில் எதுக்காக நம்ம எந்திரிக்கிறோம், அந்த 3:30 to 5:30க்குள்ளே நம்ம என்கேஜ் பண்ணிக்கணும் நம்மளை. ஒரு நாள் 2 நாள் எந்திரிச்சோன்னா மூணாவது நாள் நமக்கு அது அந்த நேரத்தில் எந்திரிச்சு நமக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த டயத்தில் நம்ம எந்திரிக்க மாட்டோம், பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அந்த மாதிரி தோணிடும். ஸோ அதுக்கு தான் பூஜை பண்ணுறது, ஏதாவது படிக்கிறது, அண்ட் ஏதாவது மெடிடேட் பண்ணுறது, ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறது, வெயிட் லாஸ் பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ இந்த டைமை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 3:30 to 5:30க்குள்ளே நம்ம விளக்கேற்றுறோம். அந்த டைமில் நம்ம எப்போவுமே என்ன நினைக்கிறோம், நம்ம என்னவா வேண்டுறோமோ, இப்போ எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, இது எனக்கு நடக்கணும்னு இருக்குன்னா அது நடந்த மாதிரி நான் இமேஜின் பண்ணிக்க போகிறேன். நடந்துருச்சு, எனக்கு இப்போ இந்த விஷயம் கிடச்சிருச்சு, ஸோ நான் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு வீடே நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீடை நீங்கள் வாங்கிட்ட மாதிரியும் அதில் கிரகப்பிரவேசம் பண்ணுற மாதிரியும் கோமாதாவை உள்ளே கூட்டிகிட்டு போய் பூஜை பண்ணுற மாதிரியும், ஸோ அந்த மாதிரிலாம் இமேஜின் பண்ணுங்கள். ஸோ அதுதாங்க இந்த நேரத்தில் நமக்கு தேவை. அதாவது யூனிவர்ஸை சுற்றி அத்தனை வைப்ரேஷன் இருக்கா? உங்ககிட்ட இருக்க வைப்ரேஷனும் அது போய் சேர்ந்து லிங்க் ஆனால் அது சக்ஸஸ் ஆகுதுங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த நேரத்தில் எப்போவுமே பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் திங்க் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, எல்லாமே உங்களை டிமோட்டிவேட் பண்ணுறாங்க, ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறீங்க, அழுதுகிட்டே சாமி கும்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த அழுகை மட்டும்தான் நிலச்சிருக்கும். நீங்கள் சாமி கும்பிடும்போது இந்த விஷயங்கள்லாம் மாறின மாதிரி நினச்சிப்பாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப குடிக்கிறாரா, ஸோ அதை நினச்சி நீங்கள் ஒரி பண்ணுறீங்க, அதெல்லாம் மாறணும்னு நீங்கள் வேண்டும் போது உங்கள் ஹஸ்பண்ட் அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வந்துட்டாருன்னு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். எப்படி உங்கள் குடும்பத்தை அவர் நல்லா பார்த்துக்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். ஸோ அந்த விஷயம் அப்படியே அந்த வைப்ரேஷன் இந்த பிரபஞ்சத்தை கிளிக் ஆகி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குங்க உங்கள் லைஃப்லேயும். ஸோ இதுதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இந்த நேரத்தை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க எல்லாருமே. ஓகேங்க, இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.